ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஊதா நிற தக்காளி பழத்தை தான். இது வந்து தக்காளி காய், அதில் நான் பழத்தையும் காட்டுவேன். இதான் அந்த செடி, தக்காளி செடி. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலை வந்து பச்சை கலராக இருக்கும். பிறகு தண்டும் வந்து பச்சையாக முதல்ல ஆரம்பத்தில் இருக்கும், பிறகு ஊதா கலருக்கு மாறும். அதே போல் இலையும் வந்து முத்தைக்குள்ள ஊதா கலருக்கு மாறும். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு தக்காளி பழம் ஒன்று கப்பிலேருந்து விழுந்துருக்குது, அந்த குலையிலேருந்து. இதான் அந்த தக்காளி பழம். இப்படி தான் இருக்கும் பழம். பின்பக்கம் ஊதாவாக இருக்கும், முன்னுக்கு மஞ்சளாக இருக்கும். நல்ல டேஸ்டான பழமாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்ப்போம். இது இதுண்ட செடி வந்து நல்ல அந்த எல்லா எல்லா கால சூழ்நிலையிலையும் தாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்ச நாள் ஊற்றாட்டி கூட அது வறட்சியை கொஞ்சம் தாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுண்ட பூ வந்து ம நார்மல் தக்காளின்ற பூ மாதிரி தான் இருக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் பூவிலேருந்து வழி கிடைக்கல பச்சையாக இருக்கும். பிறகு இப்படி ஊதா கலர் மாறி கொண்டு வரும். ப பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இதில் மாறி கொண்டு வருது. இது வந்து கருமையான ஊதாவாக மாறிக்கொண்டு வரும். தண்டுகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமே ஊதாவாக மாறி இருக்கும். பார்த்திங்கன்னா இலைகளும் பார்த்திங்கன்னா நுனிகளில் வந்து ஊதா வந்து படர்ந்துருக்கும். வெயில் எவ்வளோ படுதோ அவ்வளோத்துக்கு ஊதா கலரை போயிடும். இப்போ நான் உங்களுக்கு இதுக்கு பிறகு காட்ட போகிற செடிகளை பார்த்திங்கன்னா கூடுதலான வெயில் பிடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதால நீங்கள் வந்து பார்க்கக்குள்ள ஊதா கலர் தெரியும், நல்ல ஊதா அடிச்சிருக்கும். இப்போ இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இந்த கருப்பு கவுனி அந்த நெல்லுகள் மாதிரி முளைக்கி முளைச்சி கொஞ்சம் வளர்ந்து வரைக்குள்ள ஊதாவாக மாறி மாறி கொண்டு வர மாதிரி. இப்போ கதிரெல்லாம் அது விடையக்குள்ள அப்படி தான் வரும். லைட்டாக ஊதா ஊதா கலர் நுனியில் இருக்கும். பிறகு வந்து நெல் முற்றும் போது ஊதா கலருக்கு வந்துடும். அதே மாதிரி தான் இந்த தக்காளி இனமும். இதில் பார்த்திங்கன்னா இந்த இலையில பார்த்திங்கன்னா முத்தின இலையில பார்க்குறீங்களா, இப்போ இதில் நல்ல கடும் ஊதாவாக வந்துட்டுது. கிட்டத்தட்ட அந்த ப ப பழுத்துக்கிற பருவம் வந்துட்டு இந்த இலை, அதால் கடுமையான ஊதாவாக வந்துட்டுது. இது வந்து ஒரு குலை குலையாக காய்க்கும். ஒரு குலையில் ஏழு எட்டு காய் காண வரும். சில வேளையில் கூட கூட வரலாம். ஏழு எட்டு காய் வந்திருக்குது. ஒரு மூணு நாலு காயிலேருந்து துவங்கி ஏழு எட்டு காய் வரைக்கும் வரும். இந்த தக்காளி பழம் வந்து உண்மையிலே நல்ல சுவையாக இருக்கும். மற்றது இப்போ இது வந்து வெரி ஈஸியாக வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற தக்காளிகளை விட சிரமப்பட தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது புதிய வீடியோவாக இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வந்து நான் எங்களோட இங்கிலாந்தில் இருக்கிற வீட்டு தோட்டத்தில் நாங்கள் இதை வச்சிருக்கிறோம். நன்றி.